அப்பாடா, இப்போதான் என் காமாட்சி விளக்கு சுத்த பத்தமா இருக்கு. கொஞ்சம் கூட பச்சையே பிடிக்கல. அவ்ளோ சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்க மைண்ட் வாய்ஸ் என்ன கேட்டுருச்சு. எல்லாருக்கும் வணக்கம். இந்த திரி ஹோல்டரை எத்தனையோ கஸ்டமர் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த திரி ஹோல்டர்ல நீங்க கண்டிப்பா பஞ்சு திரிய பயன்படுத்தலாம். அந்த பஞ்சு திரிய இந்த திரி ஹோல்டர்ல போட்டு விளக்கேத்தி நீங்க கண்டிப்பா வழிபாடு செய்யலாம். இல்ல பஞ்சு திரி வேண்டானாலும் நார்மலான திரி இதையுமே இதுல நீங்க பயன்படுத்தலாம். முதல்ல முழுமையா இந்த திரிகளை எண்ணெயில நனைச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த திரி ஹோல்டர் எடுத்து அதை நீங்க உள் நுழைக்க வேண்டியதுதான். அதன் பிறகு எப்பவும் போல எப்படி விளக்கேத்துவீங்களோ அந்த இடத்துல இந்த திரி ஹோல்டரை வச்சு விளக்கேத்தி வழிபட வேண்டியதுதான். அண்ட் உண்மையாவே சொல்றேன், பச்சை எதுவும் பிடிக்காம அந்த இடமே அவ்வளவு சுத்தமா இருக்கு. விளக்கேத்த இப்ப அவ்ளோ சுலபமா இருக்கு. இப்ப நம்ம இருக்க சூழ்நிலையில எல்லாருமே வேலைக்கு போயிட்டு வரோம். முன்னாடியாவது வீட்டு வேலை செஞ்சு காமாட்சி விளக்கெல்லாம் நல்லா தொலக்க முடியும். ஆனா இப்ப நமக்கு வாரத்திலே ஒரு நாள் தான் இருக்கு. இப்ப பஞ்சு திரி போட்டு இந்த திரி ஹோல்டர்ல ஏத்துறதால ஒளியும் அவ்ளோ பிரகாசமா இருக்கு, என் வேலையும் ஈஸி ஆயிடுச்சு.